இன்றைக்கி நாம் மீனம் ராசிக்காரர்களுக்கு 2025வது வருடத்திற்கு உண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் மிதுன லக்கணத்தில் திருவோணம் நட்சத்திரம், பெருமாளோட ஒரு நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஒரு மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரியன் மிதுனம் ராசியில் இருக்கார். 17ஆம் தேதி அவர் கடக ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். 17ஆம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். 26ஆம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோடு இணையிறாரு. தேவகுருவும் அசுபகுருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், ராகு கும்பம் ராசிலையும், கேது சிம்மம் ராசிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிறதுலையே கஷ்டத்தை கொஞ்சம் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது மீனம் ராசி தான். பொதுவாகவே மீனம் ராசிக்காரவங்க அப்படின்னா ஒரு பெரும் கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு ஆளுங்க கிடையாது. பெரியதொரு சந்தோஷம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் வராது. ஆனால் இப்போ என்னவோ பெரியதொரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. என்னது ஒரு காரணம் அப்படின்னா மீனம் ராசிக்காரர்கள் தான் உண்டு தன்னுடைய வேலையை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க. 10 ரூபா நம்மளால் சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்சுட்டு பொழப்ப ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டக்கூடியவங்க. வாழ்நாள் முழுவதும் மீன் எப்படி நீந்திக்கிட்டே இருக்குது அதே மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. 10 நாளைக்கு கூட இவங்களால் உட்கார முடியாது. 10 நாள் உட்காந்து ஓய்வு கொடு அப்படின்னு சொல்லி வேலை செய்யக்கூடிய இடத்துல ஓய்வு கொடுத்தாலும் ரெண்டாவது நாளே போய் உட்காந்துப்பாங்க ஆஃபீஸில், எனக்கு லீவு போதும். ஏன்னா இவர்களால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். லீவு போட்டு வீட்டில் உட்காந்தாலும் ஏதாவது மரம் நடுறது, கன்று வைக்கிறது, ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் தொடச்சி கிடச்சி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பெருசாக கொண்டாட்ட மனநிலை அப்படிங்கிறது மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உங்களுக்கு என்னடா உழைச்சி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னத்தை சாதிக்க போகிறோம், போ பேசாமல் படுத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு சோதிச்சிருச்சு இந்த ஒரு காலகட்டம். ஜென்ம சனி அப்படிங்கிறது போதாத குத்தத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 12ல் ராகு வேறு, புனிதப்பட்ட ராகுவாக இருந்தாலும் 12ல் இருந்துக்கிட்டு நிறைய செலவுகள் அப்படிங்கிறத கண்ணாப்புண்ணான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னப்பா நாம் யாருக்குமே எந்த பாவமும் செஞ்சதில்லை, நமக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் வந்து நடக்குதுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுளையே வெறுத்துருவாங்க. என்னத்தை கோவில் குளம் அப்படி சொல்லிட்டு நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலை, ஊரை சுற்றி பாவம் செஞ்சவன் ஊரை எடுத்து உலையில போட்டவங்களாம் நல்லா இருக்கான், நாம் எல்லாருக்கிட்டையும் நல்லதாக நினைக்கிறோம், நமக்கு மட்டும் இப்படி கெடுதல் நடக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த ஒரு மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறத நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ஒரு மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் ராசிக்குள்ளே ஒரு வக்ரகதி அடைகிறாரு. சனி யார் அப்படின்னா ராசிக்கு 11க்கும் 12க்கும் அதிபதி. 11ஆம் அதிபதி வக்ரம் அடையக்கூடாதே கெடுதலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது கிடையாது. 12ஆம் அதிபதி அவர் தான். அதையும் நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டியது இல்லை. எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஜென்மத்தில் இருக்கார். ஏழரை சனியில் மோசமான ஒரு சனி அப்படிங்கிறது ஜென்ம சனி. வாட்டி வதச்சிரும் ஆளை, முக்கியமான உறவுகளை காலி பண்ணி விட்டுரும், நிறைய பேருக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும், உடல் ரீதியாக பாதிப்பை கொடுக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்செல்லாம் வலிக்கிறாப்புல இருக்கும், வாய் பிடிச்சிக்கும், சாப்பிட்டு சிரிக்காது, ராத்திரியில் எந்திரிச்சு உட்காந்து இது நெஞ்சை வலிக்குது, நமக்கு ஏதாவது மாரடைப்பு ஏதாவது வந்துருச்சா அப்படியெல்லாம் பயம் அப்படிங்கிறது இருக்கும். தூங்காமல் உட்காந்துருப்பீங்க, தூங்கினா ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிட்டு, பிள்ளை குட்டியெல்லாம் இருக்காங்களே ஒன்றும் செட்டில் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு தேடுவீங்க, மாரடைப்பின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியெல்லாம் உங்களை எதிர்மறையாக நிறைய யோசிக்க வச்சு தூக்கமில்லாத இரவுகள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துரும். ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா நிம்மதியான ஒரு தூக்கம். அதுவே உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கெடுத்திருக்கும். இனிமேல் அது இருக்காது. சனி பகவான் பலம் இழந்து போகிறார் அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே தேக ஆரோக்கியத்தை பற்றின பயம் அப்படிங்கிறது நீங்கிறோம். அப்பாலாம் நல்லாயிருக்கும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம பொழப்ப பார்ப்போம் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுவீங்க. அதே மாதிரி 12க்கு அதிபதி வக்ரம் அடைஞ்சி பலம் இழந்து போகிறாரு அப்படிங்கிறதுனால இனிமேல் பெருசாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது, வெட்டி செலவுகள், தண்ட செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகும், அதில் 10 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணி வச்சோம் அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் ரிப்பேர் ஆகும், கிரைண்டர் ரிப்பேர், மிக்சி ரிப்பேர்னு ஏதாவது ஒன்று ரிப்பேர் செய்தி தான் வரும். போயிட்டு ஆஃபீஸில் உட்காந்து வேலையை பார்த்தா வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சுன்னா வரும்போது ஒரு டியூப் லைட் வாங்க, டியூப் லைட்டு ஃபீஸ் போயிடுச்சு. இப்படி தான் நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது வரும். சின்ன சின்னதாக செலவு, தினம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களை ஆட்கொன்றோம். இனிமேல் அது இருக்காது, கவலைப்பட வேண்டாம். அப்போது வேறு என்ன நன்மை இருக்குது ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதிய பிரச்சனை. அதாவது ஒரு பயணம் போனீங்க அப்படின்னா போகிற காரியம் நடக்காமல் போயிருந்திருக்கும், இதுக்கப்புறம் நடக்கும். ஆஃபீஸில் ஒரு இன்சென்டிவ்க்காக வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில் 6வது வீட்டில் இருக்கார். அப்போது எதிராளிகளை வெல்லக்கூடிய ஒரு சத்ரு சம்கார பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிற மன தைரியத்தை செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். மனம் ரீதியாக நீங்கள் ரொம்ப வலுவாக உணருவீங்க. பார்த்துக்கிறேன்டா, இவ்வளோ நாள் பிரச்சனையை பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால் எதையுமே சாதிச்சிடலாம். அதே மாதிரி புதன் கடகம் ராசியில் 5வது வீட்டில் இருக்கார். 17ஆம் தேதி மிதுனம் ராசிக்கு அவர் வக்ரமாகி வராரு. அப்போது மறைந்த புதன் அப்படிங்கிறவர் நிறைந்த தனலாபம் அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. இப்போது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் 4வது வீட்டுக்கு தான் வக்கரமாகி வராரு. அப்போது ஆட்சி பெற்று வரார் அப்படிங்கிறது ஒரு கேந்திராதிபதிய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்று உட்காருது, வக்கரம் அடையுது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தான் கொடுக்கும். நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்கு 3வது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. 26ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க கண் குத்தி பாம்பாக இருக்கணும். வாய்ப்புகள் எப்படா வருது அப்படின்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். படி மேலே படி ஏறி இறங்கணும். யார் கை காலை பிடிச்சாவது வாய்ப்பை பிடிக்கணும். சாதாரணமாலாம் வந்துடாது. அப்படியே ஒரு வாய்ப்பு வந்தாலும் உங்களுக்கு அழைப்பு வரும்போது உங்கள் ஃபோனில் சார்ஜ் இருக்காது. அப்போது நீங்கள் இல்லையேன்னு சொல்லிட்டு வேறு ஆளை பிடிச்சிருவாங்க. ஸோ எந்த நேரமும் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அளவுக்கு அவைலபிளாகவே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தான் வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி கால்நடை வகையில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். அதனால் ஒரு கால்நடையோட எண்ணிக்கையெல்லாம் குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லது. அதே நேரத்தில் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாய பணிகளில் 10 ரூபா லாபம். நீங்கள் பயிர் விளைச்சல், ஒரு காய்கறி, பழம், கீரை, குறுகிய கால பயிர் விவசாயம் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு 10 ரூபா லாபம் கூடுதலாக இருக்கும். ஆனால் கால்நடைகளால் தேவையற்ற பிரச்சனை வரும். அது போய்ட்டு அடுத்தவங்க கொள்ளையில் மேய்ஞ்சி சண்டையில் கொண்டாந்து நம்மளை விட்டுரும். அதனால் கொஞ்சம் கால்நடைகளை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். கூடுமான வரைக்கும் எண்ணிக்கைகள் அப்படிங்கிறதையும் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி சூரியன் மிதுனம் ராசியில் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது அரசு வழி காரியங்களில் தேக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப ஒரு வம்பு வழக்கு அப்படின்னா இழுத்துக்கிட்டே போகும். ஒரு கோர்ட்டு கேஸு போகிறேன், ஒரு சொத்து கேஸ் இருக்குது, ஒரு காப்பீட்டு நிறுவனத்துலேருந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, இதெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டே கிடக்கும். 17 தேதிக்கு மேலே ஒரு 5ஆம் வீட்டில் சூரியன் போவார். அப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு 17ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். அப்படி ஒரு நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்ன இருந்தாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் பட்ட பாட்டுக்கு எல்லாமே சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால நன்மைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையுது. அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே வாழ்க்கையில் லேசான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாக இந்த ஒரு ஜூலை மாதம் அப்படிங்கிறது இருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.